எல்லாரும் பேசிட்டாங்க நான் என்னத்தை பேசுறது எல்லாம் ஒத்த ஓட்ட முத்தையா படத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க நான் அவ்வளவு நேரம் பேச வேண்டியது டைம் ஆகிடுச்சு ஓரளவு நிம்மதியாக இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜா அவர்கள் சிறந்த முறையிலே தயாரித்திருக்கிறார் ஒத்த ஓட்ட முத்தையா குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாருங்கள் அதற்கு இணை தயாரிப்பாளராக கோவை ராஜன் அவர்கள் உழைத்திருக்கிறார் அவருக்கும் ஒரு நன்றி அடுத்தபடியாக ஃபைவ் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டரில் ப்ரொடியூசர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மரமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் பி வாசு அவர்கள் உடைய படத்திலே சொன்னார் இருபத்தி நாலு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அத்தனை படமும் ஏற்றி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாக்யராஜ் என்னுடைய ரோம்மெண்ட் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை மிகப்பெரிய டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தயாரிப்பாளர் கே ராஜன் அவரை பற்றியும் சொல்ல வேண்டியதில்லை அவரும் என்னுடைய நண்பர்தான் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் சித்தார்த் பிபின் அவர்கள் நல்ல இசையமைப்பாளர்கள் நீங்களே சாங்கை பார்த்தீர்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் சாய் ராஜகோபால் அவர்கள் சிறந்த காமெடி ரைட்டர் அவர் காமெடியாக இந்த படத்தை டைரக்ட் பண்ணி இருக்கிறார் ஆரம்பம் முதல் இணைவரை சிரித்துக் கொண்டே இருக்கலாம் தவறாமல் படம் பாருங்கள் பிறகு வேற யார் இருக்காங்களா பற்றி என்னோடு நடித்த நடிகர் நடிகை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமில்லாமல் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் பிரஸ் ரிப்போர்டர்ஸ் போட்டோகிராபர்ஸ் டிவி மீடியாக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ரசிகர்கள் வராத ரசிகர்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரில் இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் பாலிவுட்டில் இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த பிஆர்ஓ நிக்கல் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த ஒத்தோட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்தோட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் திரும்ப நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் மறந்து விடாதீர்கள் உங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை வெற்றி ஓட்டுமுத்தியாக பேச்சை புரிந்து கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ ரசிகர்கள் பறக்கும் ரசிகர்கள் பறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்